வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த செயல் விளைவு தத்துவம்ங்கிற ஒரு சிறிய சிந்தனை உரைய எனக்கு பேச வாய்ப்பளித்த கத்தார் மனவளக்கலை மன்ற அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். தந்தை தாய் இருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்து ஒரு உடலாகி உலகில் வந்தோம். அந்த யூரியிர் பதவுகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குருவீரின் சேர்க்கை. குரு திருவடியை வணங்கி வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஐயா அவங்க இறை நீதிங்கிற தலைப்புலையும் செயல் விளைவு தத்துவம் நிறைய நீங்க கேட்டிருக்கீங்க. இருந்தாலும் நான் முதல்லயே செயல் விளைவு தத்துவமே பேசுறேன் அப்படின்னு சொன்னா ஐயா அவங்க வந்து அதே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆஹ் ஐயா அவங்க பேசுற மாதிரி பெரிய பேச்சாளர் எல்லாம் கிடையாதுங்க. ஐயா அவங்க ரொம்ப அருமையா நல்லா தெளிவா பேசுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு அனுபவம் எல்லாம் இல்லைங்க. ஐயா சொன்ன மாதிரி அதிகமான ஸ்பீச் எல்லாம் கொடுத்தது இல்லைங்க. மன்றத்துல சிந்தனை விருந்து பேசியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மகரிஷியோட கருத்துக்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு இருக்காங்க. வாழ்க வளமுடன். செயல் விளைவு தத்துவம். செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கு அமைப்பிருக்க பயனென்ன தவறிழைத்து பயம் பரமனைப்பின் வேண்டுவதால் அப்படின்னு சாமிஜி ஒரு கவிதையில கொடுத்துருக்காங்க. நாம செய்யற செயலுக்கு விளைவு கண்டிப்பா நிச்சயம் உண்டு அப்படிங்கிறாங்க. செயலுக்கு நம்மளுடைய செய்யற செயலுக்கு விளைவாக வருபவன் இறைவனே தான் அப்படின்னு சாமிஜி சொல்லியிருக்காங்க. நம்ம தவறான ஒரு செயல் செஞ்சுட்டு அதுக்கு நல்ல விளைவை எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து தவறான செயலுக்கு தவறான விளைவு தான் கிடைக்கும். நல்ல செயல் நல்ல விளைவு, தீய செயல் தீய விளைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தப்பு செஞ்சவன் தண்டனையை அனுபவிப்பான், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் அப்படிங்கிற ஒரு பழமொழி ஒண்ணு இருக்குங்க. நாம வந்து செய்யறதெல்லாம் தப்பாவே செய்வோம், ஆனா விளைவு வந்து நமக்கு நல்லதா வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முடியுங்களா? இப்போ யாருக்குமே தெரியாம ஒரு செயலை வந்து நம்ம செஞ்சிட்டோம், ஒரு தவறான செஞ்சு யாருக்குமே தெரியாதுப்பா, இதை நம்ம செஞ்சது யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா தெரியாதுங்களா யாருக்கும்? நிச்சயமா தெரியும். இப்போ நம்ம கடவுளை வேண்டுறோம், மனசார ஆண்டவன் நினைக்கிறோம்னா நமக்கு ஒரு துன்பம் வந்துருச்சு, இந்த துன்பத்துல இருந்து இறைவா என்னை காப்பாற்றுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். மனசுல தாங்க நினைக்கிறோம், நினைச்சு வேண்டுறோங்க. நம்ம மனசுல நினைக்கிறது கடவுளுக்கு தெரியுது. அப்படிங்கும் போது நம்ம செய்யற தப்பு ஏன் இறைவனுக்கு தெரியாது? தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்றாங்க இல்லைங்களா? நம்ம என்ன செயல் செஞ்சாலும் என்ன தவறு செஞ்சாலும் யாருக்கும் தெரியாம கண்டிப்பா செஞ்சிட முடியாது. கண்டிப்பா வந்து தெரியும், இறைவனுக்கு தெரியும். அதனால வந்து நாம வந்து யாருக்கும் தெரியாம ஒரு தப்பை செஞ்சுட்டு அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம்னு வந்து நினைக்கவே கூடாது. கண்டிப்பா நம்ம செய்யற செயலுக்கு விளைவு கண்டிப்பா ஒரு நாள் வந்தே தீரும். அதுக்கு வந்து காலம்னு ஒண்ணு இருக்கு.
இப்போ ஒரு விதைய போடுறோம், அது வந்து ஆஹ் நம்ம எந்த விதையை போடுறோமோ அதுக்கான விளைவு வரும் வரும். முதல்ல போடுறோம், அதுக்கப்புறம் அந்த செடியாகி மரமாகி பூவாகி காயாகி கனியாகி வரும். அந்த காலம்னு ஒண்ணு இருக்கு. விதை ஒன்று போட்டால் சுதை சுரை ஒன்றா முளைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் செடியை போட்டு நமக்கு அவரைக்காய் செடி வேணும்னு கேட்டா கிடைக்காது. நம்ம செய்யறதெல்லாம் தவறா செஞ்சுட்டு விளைவு எனக்கு நல்லதா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து முடியாது. நம்ம விளைவுகள் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ நம்ம நினைக்கலாம், நான் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் நான் நல்ல செயல் தாங்க நான் செஞ்சுட்டு வரேன், ஆனா எனக்கு வரக்கூடியது வந்து எனக்கு துன்பமா வருதே விளைவுகள். சில பேர் சொல்லலாம், அவங்கெல்லாம் ஆஹ் தவறாதான் செஞ்சுட்டு வராங்க, ஆனா நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம நினைக்கலாங்க. ஆனா அது வந்து அப்படி இல்லைங்க. சாமிஜி சொல்றாங்க, வினைப்பதிவே தேகம் கண்டாய். நாம வந்து பிறந்ததே வந்து வினைப்பதிவுகளால் தான் பிறந்திருக்கோம். நம்மளுடைய கருமையத்துல வந்து நம்ம முன்னோர்கள் செய்த பதிவுகள் வந்து வினைப்பதிவா வந்து சஞ்சித கர்மம்னு சாமிஜி சொல்லுவாங்க. சஞ்சித கர்மத்தினாலதான் நாம வந்து பிறந்திருக்கோம். சஞ்சித கர்ம கருமையத்துல நம்ம சஞ்சித கர்ம பதிவுகளோட தான் வந்திருக்கோம். நம்ம பிறந்தது முதற்கொண்டு இன்று வரை நாம செய்த செயல்கள் பிராப்த கர்மம்னு சொல்றாங்க. சஞ்சிதம் பிராப்த கர்மத்தை கொண்டு அதனுடைய விளைவுகள் தான் நமக்கு ஆகாமிய கர்மமா வந்து இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிற விளைவுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது சஞ்சிதம் பிராப்தத்தினால வருதுங்கும் போது நம்ம முன்னோர்கள் செய்த பதிவுகள் பார்த்தீங்கன்னா நல்ல பதிவுகளா இருந்திருக்கலாம். நல்லதா இருந்தது நம்ம விளைவுகள் நல்லதா வரும். நாம செஞ்சது நல்லதா தான் செஞ்சுட்டு இருக்கோம், இப்ப எனக்கு துன்பமா வருது அப்படின்னா கூட நம்ம முன்னோர்கள் செஞ்ச பதிவுகள் நமக்கு நல்ல பதிவுகளா இருந்தா நல்லதாகவும், தீய பதிவுகளா இருந்தா தீய செயல்களாகவும் வரும். அந்த சஞ்சிதம் பிராப்தம்ங்கிற கர்ம வினைகள்னாலதான் நமக்கு இப்போ வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க செயல்கள் வினைப்பதிவுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து இனிமே செய்யக்கூடிய செயல்களை வந்து நம்ம நல்ல நல்லதாக நம்ம செய்யறோம். சாமிஜி சொல்லுவாங்க, உம் கர்ம வினை பதிவுகள் இல்லைங்க. ஒரு ஒரு பெரிய ஜோசியருங்க, அவர் வந்து யூடியூப்ல தாங்க ஒண்ணு பார்த்தேன். அவர் சொல்றாரு, உம் கர்ம வினை பதிவுகள்ல இருந்து நம்ம வந்து கர்மாவில இருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. நம்ம எந்த செயல் செஞ்சாலும் வந்து நம்மளுடைய வினை பதிவுகள்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. நம்ம ஜோசியம் பாக்குறோம், ஏதோ ஒண்ணு நமக்கு சரியில்லை, இந்த டைம்ல வந்து நமக்கு இது சரியில்லைங்கிற போது தான் ஒரு துன்பம் வந்தாதான் நம்ம போய் ஜோசியக்காரங்கிட்ட போவோம். போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க இந்த பரிகாரம் பண்ணலாம், உம் பிராயச்சித்தம் பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க, ஏதாவது ஒண்ணு பரிகாரம் சொல்றாங்க. அதெல்லாம் அவர் சொல்றாரு, அதெல்லாம் வந்து உங்களுடைய மன திருப்திக்காக தாங்க நாங்க சொல்றோம். நீங்க கர்ம வினைப்பதிவுல இருந்து எப்பவுமே தப்பிக்க முடியாது, அது செயலுக்கு வந்தே தீரும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவர் சொல்றாரு, எவரொருவர் தவம் தியானம் யோகம் தொடர்ச்சியாக செய்து எப்பொழுதும் விழிப்பு நிலையோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கர்மா வந்து செயலுக்கு வராது அப்படிங்கிறாங்க. தொடர்ச்சியா வந்து இதை செஞ்சுட்டு இருக்கவங்க வினைப்பதிவுகள் வந்து செயலுக்கு வராது அப்படிங்கிறாங்க.
சரிங்க, நம்ம வந்து இது வரைக்கும் எப்படி இருக்கு என்னன்னு நமக்கு தெரியாதுங்க. எப்படி வேணா நம்ம வாழ்க்கையில இருந்துட்டு போட்டுங்க. நம்மளுடைய பதிவுகள் எப்படி இருந்தாலும் சரி, சஞ்சிதம் பிராப்தம் எப்படி இருந்தாலும் சரி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மன்றத்துக்கு வந்துட்டோம் இல்லைங்களா? எல்லாருமே பயிற்சி எடுத்தவங்க தான், மன்றத்துக்கு வந்துட்டோம். இனிமே மன்றத்துல ஃபர்ஸ்ட் நமக்கு குரு நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க? உடற்பயிற்சி. நம்மளுடைய முன்னோர் முன் வினைப்பதிவுகள் காரணமாக ஏதாவது ஒரு நோய் வரணும் அப்படின்னு இருந்தா கூட நாம் அந்த உடற்பயிற்சி தொடர்ந்து செஞ்சுட்டே வர வர பாத்தீங்கன்னா அது வந்து வராமலே கூட நம்ம தடுத்துக்கலாம். அப்படியே வந்திருந்தாலும் அதனுடைய தாக்கத்திலிருந்து நாம் வந்து அதனுடைய அதனுடைய கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். உடற்பயிற்சி நம்ம தொடர்ந்து டெய்லி தினமும் உடற்பயிற்சி செய்யணும். உயிருக்கான காயகல்ப பயிற்சி ரெண்டு நேரமும் கண்டிப்பா நம்ம செய்யணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சாமிஜி தவம் கொடுத்துருக்காங்க நமக்கு. மனதிற்கான பயிற்சி, மனதிற்கு வல்லமையை கூட்டக்கூடிய பயிற்சி, மனதுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியது தவ பயிற்சி. இன்னைக்கு உடம்பால வர்ற நோய்களை விட பார்த்தீங்கன்னா மனதால வரக்கூடிய நோய்கள் தான் வந்து அதிகம். மனதனால வர்ற நோய் தான் உடம்புக்கு வந்து ரொம்ப பாதிக்குதுன்னு சொல்றாங்க. மனதுக்கு வல்லமை கூட்டக்கூடிய தவ பயிற்சி. இப்போ வந்து உம் மன அலைச்சூழல பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமா உணர்ச்சி வயப்பட்ட நிலை, பரபரப்பான சூழ்நிலையில தான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். மன அலைச்சூழலை நம்ம வந்து குறைக்கிற பயிற்சி தான் தவ பயிற்சி. மன அலைச்சூழலை பதினாலுக்கு கீழே நம்ம வச்சுக்கிட்டோம்னா எப்பவுமே வந்து அந்த தவறு செய்யக்கூடிய தவறு செய்யாத ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு வரும். தவறு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் நாம வந்து அதை வந்து தடுத்துக்கலாம், அதை வந்து நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். நம்ம தவம் பண்ண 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 பார்த்தீங்கன்னா நமக்கு மனதுக்கு ஆற்றல் கூட கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு டென்ஷன் ஆகாம பரபரப்பு இல்லாம நம்ம இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம உடல் நலமும் மனவளமும் நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா அகத்தாய்வு பயிற்சி சொல்லி கொடுத்துருக்காங்க சாமிஜி. அகத்தாய்வு எல்லாருமே வந்து அகத்தாய்வுல எல்லாம் சொல்லுவாங்க, அகத்தாய்வு பயிற்சி முடிச்சுட்டு தினமும் நைட்டு வந்து நீங்க தூங்க போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில இருந்து நம்ம என்னென்ன செஞ்சோம், என்னென்ன பண்ணோம், அது வந்து ஆஹ் நம்ம எண்ணத்தினால ஏதாவது உம் தவறான எண்ணங்கள் வந்ததா, ஏதாவது தேவையில்லாம அதிகமா ஆசைப்பட்டோமா, யார் மேலையாவது கோபப்பட்டோமா, எதுக்கு தேவையில்லாம கவலைப்பட்டோமா, இதெல்லாம் யோசனை பண்ணி நம்ம என்ன தவறு செஞ்சிருக்கோமோ அதையெல்லாம் வந்து நாம திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி தான் அகத்தாய்வு பயிற்சி. நம்ம குணநலங்களையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பார்த்தீங்கன்னா அகத்தாய்வு பயிற்சி. இப்போ பெரியார்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, உம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோவப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, எல்லாம் நிறைய நம்ம கேட்டிருக்கோம், நிறைய மகான்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கான வழிமுறைகள் வந்து நமக்கு யாருமே சொல்லலைங்க. இப்ப வந்து சாமிஜி தான் வந்து அகத்தாய்வு பயிற்சியின் மூலமா எப்படி கோவப்படாம இருக்கிறது, எப்படி நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணி நம்ம சரி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி அகத்தாய்வு பயிற்சியில வந்து சாமிஜி நமக்கு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அதை விடவும் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளா நம்ம வந்து தற்சோதனை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் தற்சோதனையாக இருக்கணும்னு சொல்றாங்க சாமிஜி. நம்ம வந்து இந்த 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 நிமிஷத்துல இந்த எண்ணம் தவறான எண்ணம் வந்துருச்சுங்களா, இந்த சொல்லு நம்ம கிட்ட இருந்து வந்துருச்சா, எண்ணம் சொல் செயல், அதுக்கப்புறம் தான் செயலா வரும். இந்த செயல் பண்ணிட்டோமா உடனே அதுக்கான சரிப்படுத்திக்கணும். உடனே அதை உடனே ஒவ்வொரு நிமிஷமும் விழிப்பு நிலையோட இருக்கணும். அதுக்குதான் ஐயரா விழிப்பு நிலைன்னு சாமிஜி சொல்லியிருக்காங்க. விழிப்பு நிலையோட இருந்தா அவர் அந்த ஜோசிக்காரர் கூட அவர் சொன்ன மாதிரி ஐயரா விழிப்பு நிலையோட ஒவ்வொரு நிமிடமும் விழிப்பு நிலையோட இருக்கவங்க கர்ம வினைகள் இருந்து தவமும் தியானமும் யோகமும் செய்யறவங்க இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால ஐயரா விழிப்பு நிலையோட நம்ம இருக்கணும். அதுக்குதான் நமக்கு வந்து அகத்தாய்வு பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. தினமும் ஒவ்வொரு நிமிஷமும் தற்சோதனையாவே நம்ம இருக்கணும். இந்த இந்த நிமிஷம் இந்த தவறு பண்ணிட்டோமா உடனே வந்து அதை திருத்திக்கணும். நம்ம வந்து மனவளக்கலையில இருக்கோம், அதனால உடனே நம்ம திருத்தி அதை அதை சரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தவம், தற்சோதனை, அகத்தாய்வு இதையெல்லாம் நம்ம தொடர்ச்சியா பண்ணிட்டே வர வர பாத்தீங்கன்னா நம்ம செயல்கள்ல கண்டிப்பா மாற்றம் வருங்க. செயல்கள்ல மாற்றம் வந்தா விளைவுகள் நமக்கு நல்லதா இருக்கும். நம்ம தொடர்ந்து உடற்பயிற்சி, காயகல்பம், தவம், தினமும் ஒரு நேரம் உடற்பயிற்சி, இரண்டு நேரம் காயகல்ப பயிற்சி, நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தவம், தினமும் ஒவ்வொரு நிமிடமும் தற்சோதனை பண்ணிக்கொண்டே வர வர பாத்தீங்கன்னா நம்ம செயல்கள்ல வந்து அற்புதமான மாற்றம் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாமிஜி சொல்லுவாங்க, நம்மளால முடிஞ்ச தொண்டு செய்யுங்க, நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால நம்ம நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னா நம்ம பெரிய ஒரு பொருளாதாரத்துல வசதியா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து வசதியில எப்படி இருக்கோம், முதல்ல வந்து நீங்க எப்படி, எவ்வாறு, எப் எந்த சூழ்நிலையில, வயசுல, அறிவு, அதிகாரத்துல எப்படி இருக்கீங்கன்னு முதல்ல கணிச்சுக்குங்க. நீங்க அதை வச்சு பிறருக்கு எப்படி நல்லது செய்ய முடியும் அப்படின்னு வந்து பாருங்க. புண்ணிய கொள்முதல்னு சாமிஜி சொல்லுவாங்க. இப்ப வந்து ஒரு செயலை செய்யறோம், அதுல இருந்து தப்பிச்சு தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்ப மழை பெய்யுதுங்க, நம்ம வெளியில போனா கொடை பிடிச்சுக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம செயல்கள்ல மாற்றத்தோட நம்ம நல்லது செய்யணும், தொண்டு செய்யணும். தொண்டு செய்தால் கொண்டு வந்த வினைகள் போகும்னு சாமிஜி நமக்கு சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம தொண்டு செய்யலாங்க? என்கிட்ட வந்து பொருளாதார வசதி அவ்வளவுக்கு இல்லை அப்படின்னா உடல் உழைப்பால நம்ம செய்யலாம். உடல் உழைப்பால அதுவும் செய்ய முடியாதுங்க நம்மளால அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட ஒரு நல்ல பதவியில அதிகாரத்துல இருக்கலாம். அதை வச்சு நம்ம கீழே இருக்கவங்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். அது இல்லாம பாத்தீங்கன்னா உடல் உழைப்பால, அதிகாரத்துல, நம்மளோட வசதி வசதியில உம் இதை வச்சு நம்ம வந்து செய்யலாம். இப்போ வந்து ஒரு நமக்கு கண்ணுக்கு எதிரில் ஒருத்தர் நோயிலையோ எதுலயோ குடும்பத்துல சிக்கல்லையோ எதுலயோ ஒரு துன்பப்படுறாங்கன்னு நம்ம வந்து பாக்குறோங்க. நம்மளால முடிஞ்சா நம்ம இந்த மாதிரி மன்றத்துல வந்து உடற்பயிற்சி சொல்லி கொடுக்குறாங்க, தவம் பண்ணி கொடுக்குறாங்க, நம்ம மன்றத்துல சேர்த்து விடலாம். அது நம்மளால முடியுங்களா முடியாதுங்களா? கண்டிப்பா முடியும். நம்மளால சொல்ல முடியும் தானே. மன்றத்துல நம்மளால முடிஞ்ச அன்பர்களை நம்ம சேர்த்து விடலாம். அதை நம்மள நாம செய்யலாம். நம்ம பெரிய பெரிய நம்மளை செல்வத்துல உயர்ந்து இருந்தாலும் நம்மளை செல்வத்தினால நம்ம உதவி செய்யலாம். இல்ல நம்ம அறிவால நம்ம உதவி செய்யலாம். இப்போ வந்து பொருளாதார வறுமை அப்படிங்கிறத விட அறிவின் வறுமை தான் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்குங்க. எவ்வளவோ செல்வ இதுல உயர்ந்திருந்தாலும் அதிகாரத்துல இருந்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா அறிவு வளர்ச்சி இல்லாம தான் நிறைய பேர் நிறைய வாழ்க்கையில துன்பங்கள் கஷ்டங்கள் படுறாங்க. அதனால வந்து நம்ம அறிவை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான பயிற்சி தாங்க தவம், தற்சோதனை. இதெல்லாம் நம்ம பண்ணிட்டே வர வர பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப சிறப்பா வாழலாம். அதனால வந்து நம்மளால முடிஞ்ச தொண்டை நாம கண்டிப்பா நம்ம வந்து செய்யணுங்க. இப்போ நம்ம முதல்ல அந்த தொண்டை வந்து நம்ம குடும்பத்தில இருந்து ஆரம்பிக்கணுங்க. நம்ம தொண்டு செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா பிறரிடம் இருந்து எதையுமே எப்பவுமே எதிர்பார்க்க எதிர்பார்த்தல் வேண்டாம்னு சொல்றாங்க மகரிஷி. எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம தொண்டு செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நாம நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது நாம பிறர்கிட்ட இருந்து எதையுமே எப்பவுமே எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்ல செயல்கள் தொடர்ந்து செய்ய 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 பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்திலேயே பாருங்க, நம்ம பிள்ளைங்க நாம சொல்றதை கேட்க மாட்டாங்க, நாம செய்யறதை தான் அவங்க செய்வாங்க. அதனால அவங்க பார்க்க உடற்பயிற்சி பண்ணுங்க, அவங்க பார்க்க பிறருக்கு நல்லது செய்யுங்க, நம்ம அவங்க பார்க்க பிறருக்கு தொண்டு செய்யுங்க. அவங்க தானா நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க செய்வாங்க. அந்த அந்த ஒரு நல்ல ஒரு குணத்தை நாம வளர்த்துக்க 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 பாத்தீங்கன்னா நம்மளுடைய நமக்கு வந்து இது எனக்கு இது செய்யல, அவங்க இது செய்யல, நான் எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொன்னீங்கன்னாவே அவங்க வந்து எவ்வளவோ செல்வத்துல உயர்ந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏழ்மையில தான் இருக்காங்கன்னு பொருள். கொடுக்க கொடுக்க தாங்க வளரும், இறைக்கிற கிணறு தான் ஊறும். அதனால வந்து நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லது செஞ்சு செய்ய செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளால முடிஞ்சது. ஒண்ணுமே எனக்கு ஒண்ணுமே செய்ய முடியலைங்க, இது நீங்க சொல்றது எதுவுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு ஒரு பத்து முறை வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சொல்லலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் இந்த உலகத்துல நினைச்சு, உலகத்துல இருக்கிற மக்களை நினைச்சு நம்ம வாழ்த்தலாம் இல்லைங்களா? அது நம்மளால செய்ய முடியுமா முடியாதா? நிச்சயமா முடியும். அதனால கண்டிப்பா நம்ம வந்து நல்லது செய்ய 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 பாத்தீங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. இவங்க எனக்கு நல்லது செய்யல, அவங்க எனக்கு நல்லது செய்யல. அஹ் குடும்பத்திலேயே பாத்தீங்கன்னா நாம இந்த அடுத்தவங்களுக்கு நல்லது நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா, அந்த குணத்தை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா பாத்தீங்கன்னா அஹ் எந்த குறையும் குற்றம் குறையுமே நமக்கு தெரியாதுங்க. நல்லது செய்ய செய்ய அல்லது நம்ம கிட்ட இருக்க தேவையில்லாத குணங்கள் தானாக விலகும். நல்லா வந்து சாமிஜி சொல்லுவாங்க, ஆன்மீகத்தின் உச்சக்கட்டம் மௌனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மௌனத்துல இருங்க, நல்லா மௌனமா இருந்து இருந்து நம்ம எப்படி எந்த சூழ்நிலையில இப்போ இருக்கோம் அப்படின்னு சொல்லி நல்லா நம்மள ஆராய்ச்சி பண்ணுங்க, தற்சோதனை பண்ணுங்க. அதை வச்சு இதை வச்சு நம்ம கிட்ட இருக்கிற சூழ்நிலையை வச்சு இப்போ நம்ம இருக்கிறத வச்சு எப்படி நல்லது அடுத்தவங்களுக்கு செய்ய முடியும், என்ன செய்ய முடியும், இந்த குணத்தை வளர்த்துக்குங்க. நல்லா நமக்கு அடுத்தவங்களுக்கு எப்ப நம்ம செய்யணும்னு நம்ம நினைக்கிறோமோ அப்பதான் நம்ம செயல்களை கண்டிப்பா நமக்கு மாற்றம் வரும். அறம் செய்ய விரும்புன்னு சொல்லியிருக்காங்க ஔவையார். வந்து முதல்ல செய்யுங்கன்னு சொல்றாங்க, முதல்ல விரும்புன்னு சொல்லியிருக்காங்க. அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல நல்லது செய்யணும்னு சொல்லி நம்ம நினைக்கணும், மனசார நம்ம நினைக்கணும். நினைக்க நினைக்க பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த செய்யக்கூடிய ஒரு குணம் வந்துடும். டெய்லி இனிமே நான் நைட்டு படுக்கும்போது தூங்கும்போது இன்னைக்கு யாருக்காவது நல்லா செஞ்சிடறேன், ஒரு ரெண்டு பேத்துக்காவது இன்னைக்கு நம்ம நல்லது ஏதாவது ஒரு செயல்கள் நம்மளால முடிஞ்ச செயல்கள் நம்ம செஞ்சிடணும் அப்படிங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க மனசுல.
தானே நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். சாமிஜி சொல்றாங்க, எண்ணம் சொல் செயலால் எவருக்கென்னும் தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் தரக்கூடிய செயல்கள் தீமை எனவும் துன்பம் தராத செயல்கள் நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுக்கு முதல்ல எண்ணத்துல தாங்க முடியும். எண்ணத்துல முதல்ல நம்ம எண்ணத்துல முதல்ல தூய்மை பண்ணிக்கணும். நம்ம அகத்தாய்வு பண்றதுங்க நல்ல மௌனத்துல இருங்க. நல்ல மௌனம், உங்களால முடிஞ்ச வாய்ப்பு கிடைக்கும் போது மௌனமா இருங்க. மௌனமா இருந்து பாத்தீங்கன்னா தான் நம்ம கிட்ட என்னென்ன தேவையில்லாத இருக்க எல்லாம் வெளியில வரும் மௌனத்துலதான். நல்லா நம்ம தவம் பண்ணி மௌனமா இருக்க இருக்க பழகினோம்னா நிச்சயமா நம்மளோட பிறவி குணத்தையே நம்மளால மாத்தி அமைச்சுக்க முடியும். நம்ம கிட்ட இருக்க எல்லாருமே செய்வாங்க, நாம நல்லவங்க தான் எல்லாருமே நம்ம அப்படிதான் நினைச்சிட்டு இருப்போம். நம்மளை தற்சோதனை பண்ண பண்ணதான் நம்ம என்னென்ன தப்பு செஞ்சுட்டு இருக்கோம்னு நமக்கே தெரியும். அதனால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல செயல்களை செய்யணும். சாமிஜி சொல்றாங்க, குறித்தவறி துப்பாக்கி வெடிப்பதை ஒக்கும் நெறித்தவறி செய்யும் செயலின் விளைவு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம செயலை ரொம்ப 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 நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுக்குதான் டெய்லி இரண்டொழுக்க பண்பாடுல நான் யாருக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வோம். ஒரு துன்பம் நடக்குதுன்னு இந்த இந்த நல்லது செய்யணுங்கிற ஒரு இதை நம்ம மனசுல வச்சுட்டு உடனே ஓடி போய் அவங்க ஒரு கஷ்டப்படுறாங்களா உடனே ஓடி போய் அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு வரும். நமக்கு தானா அந்த குணம் வந்து நமக்கு வந்துடும். அதனால வந்து நம்ம அதுக்கு வந்து நமக்கு உடற்பயிற்சி, தவமும் தற்சோதனையும் நமக்கு வந்து நல்லா உதவி செய்யும். அதனால நீங்க வந்து நம்ம மன்றத்துக்கு மனவளக்கலைக்கு வந்துட்டு ஒரு அற்புதமான பயிற்சியை, ஒரு அற்புதமான குரு நமக்கு கிடைச்சிருக்காரு. இந்த ஒரு இதை வச்சு நம்ம எந்த வயசுல இவ்வளவு நாள் நம்ம விட்டுட்டோமே, இப்பதான் வந்திருக்கோம், அதெல்லாம் அதெல்லாம் நினைக்கவே வேண்டாங்க யாருமே. இப்போவாவது நமக்கு மனவளக்கலை கிடைச்சிருக்கு. இப்போ இனிமே இருந்து நாளையில இருந்து நம்ம கரெக்டா உடற்பயிற்சி பண்ணுவோம், கரெக்டா தவம் பண்ணுவோம், காயகல்பம் பண்ணுவோம், தற்சோதனை ஒவ்வொரு நிமிடமும் தற்சோதனை பண்ணுவோம். நம்மளால முடிஞ்ச நல்லதை நம்ம பிறருக்கு செய்வோம், தொண்டு செய்வோம், தொண்டாற்றி இன்பம் காண்போம் நம்ம மகரிஷி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம செஞ்சு பாருங்க, நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இத மாதிரி நம்ம பண்ணிட்டே வர வர பாத்தீங்கன்னா நம்ம செயலுக்குரிய விளைவுகள் நல்ல விளைவுகளா வரும். முன்னாடி இருந்த தீமையும் தடுக்கப்படும். இனிமே வரக்கூடிய விளைவுகள் நல்லதா வரும். நாம செய்யக்கூடிய நல்ல விளைவு தான் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சஞ்சித கர்மமா போகுதுங்க. அப்போ அவங்களுக்கு குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, புண்ணிய செயல்களை கண்டிப்பா நம்ம சேர்த்து வைக்கணும். நம்ம தவறு செய்யக்கூடாது. நாம வந்து நல்ல செயல்களை குழந்தைங்களுக்கு நம்ம செய்ய நாம செய்யறது தான் அவங்க செய்வாங்க கண்டிப்பா. அதனால வந்து நம்ம வந்து நல்ல செயல்களை செய்வோம், நல்லதா வாழ்வோம்னு சொல்லி இந்த சிந்தனை வரைக்கும் வாழ்ப்பளித்த கத்தார் மனவளக்கலை மன்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அம்மா வந்து நல்லதொரு சிந்தனை வழங்கியிருந்தாங்க. ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா.